வணக்கம். ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்போ இவங்களுக்கு மதம், ஜாதி, மதம் இதிலெல்லாம் ஆர்வம் இருக்குமா, இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குமா அப்படிங்கிற சில கேள்விகள் வரும். அது ஜாதகத்தை பார்த்து ரொம்ப எளிதாக சொல்லிடலாம். உதாரணமாக ஒன்பதாவது வீடு தான் ஒரு ஜாதகருடைய மதம் சம்பந்தப்பட்ட, ஜாதி சம்பந்தப்பட்ட, சம்பிரதாயங்கள் சம்பந்தப்பட்ட கோட்பாடுகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ தான் ஒன்பதாவது இடம் செவ்வாய், சனி, ராகு இந்த மூன்று கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் இருக்குமேயானால் அவங்களுக்கு மத விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். மதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். அவங்களோட எண்ணங்களில் மதம் முக்கியமானதாக, முதன்மையானதாக இருக்கும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஒன்பதாவது வீட்டதிபதியும் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டாலும் அவர்களுக்கு இந்த மதம் சார்ந்த விஷயங்களில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடும். அதே மாதிரி சில பேருக்கு ஒன்பதாவது வீட்டதிபதி, அந்த ஒன்பதாவது வீட்டதிபதியும் லக்னாதிபதியும் குருவும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படும் போது அவங்களுக்கும் மதம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.